தோழர்களே, நண்பர்களே, காம்ரேட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி 12 பொது வேலை நிறுத்தம், நாடே ஸ்தம்பிக்கட்டும். பாதகம் செய்வோரை கண்டால் பயங்கொள்ளலாகாது பாப்பா, காரி உமிழ்ந்து விடு பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, ரௌத்திரம் பழகு என்று கற்பித்தார் பாரதியார். முதலாளி வர்க்கத்திற்கும் உழைக்கும் வர்க்கத்திற்கும் இடையே முரண்பாடு முற்றியுள்ளது. ஆலைகளில் தொழிற்சங்கமே கூடாது, கூட்டு பேர உரிமை கூடாது, வேலை நிறுத்த உரிமை கூடாது. வேலை நிறுத்தம் குறித்து ஒன்றிய அரசின் வேலை நிரந்தரம் குறித்து ஒன்றிய அரசின் அங்கன்வாடி போன்ற திட்ட தொழிலாளர்களும் கான்ட்ராக்ட் தொழிலாளிகளும் குரல் எழுப்பக்கூடாது. 44 கோடி முறைசாரா தொழிலாளர்கள் ஆண்டுதோறும் பட்ஜெட்டில் அவர்களின் சமூக பாதுகாப்பிற்காக மொத்த உள்நாட்டு உற்பத்தி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் GDPயில் 3% நிதி, அதாவது 1% என்பது ரூபாய் 3.5 லட்சம் கோடி, 3% என்றால் 10.5 லட்சம் கோடி ரூபாய் ஆண்டுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுப்பக்கூடாது. பொருளாதாரத்தில் சுயசார்பு நிலை தக்க வைத்திட தலித், பழங்குடி மக்கள் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்கி வரும் பொதுத்துறை இனி நீட்டிக்கக்கூடாது. இந்திய மக்களின் குறிப்பாக தொழிலை, விவசாயத்தை அளிக்கும் ஐரோப்பிய யூனியன், நியூசிலாந்து, அமெரிக்காவுடன் வணிக ஒப்பந்தம் செய்தால் அதை கேள்வி கேட்கக்கூடாது. மாநிலங்களுக்கு உரிய நிதி பங்கீடு கேட்கக்கூடாது. இப்படி கூடாது கூடாது என கதறும் மோடி அண்ட் கம்பெனிக்கு நம் பதிலடி என்ன? இந்திய தொழிலாளர் மாநாடு 2015 கூடிய பிறகு கூட்டப்படவே இல்லை. குறிப்பிட்ட கால வேலை என ஓரிரு ஆண்டுக்கு மட்டுமே வேலை, பின்னர் அடுத்த வேலை வாய்ப்பை நோக்கி இளைஞர்கள் அலைய வேண்டும். நிரந்தர தன்மையுள்ள தொடர்ச்சியான பணிகளில் கூட குறிப்பிட்ட கால வேலை, பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட், கான்ட்ராக்ட் முறை, அப்ரண்டிஸ்கள் உற்பத்தி பிரிவுகளில் பயன்படுத்துவது நியாயமா? 50 அல்லது அதற்கு மேல் கான்ட்ராக்ட் தொழிலாளிகளை பணியில் அமர்த்தும் கான்ட்ராக்டர் மட்டுமே லைசன்ஸ் பெற்றால் போதுமானது. 200 அல்லது 300 அல்லது அதற்கு மேல் தொழிலாளர்களை பணியில் அமர்த்தியுள்ள நிறுவனங்கள், ஆலைகள் மட்டுமே லே ஆஃப் கதவடைப்பு ஆட்குறைப்புக்கு அரசின் முன் அனுமதி பெற வேண்டும். மின்சாரம் பயன்படுத்தும் 20 அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்களை பணியில் அமர்த்தும் ஃபேக்டரிகளே மின்சாரமின்றி 40 அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளிகளை பணியில் அமர்த்தும் ஃபேக்டரிகளே ஃபேக்டரி சட்டத்தில் பதிவு செய்ய வேண்டும். 300க்கும் கீழ் தொழிலாளர் சார்ந்த தொழிலாளர் உள்ள நிறுவனங்களுக்கு நிலையான சட்டம் பொருந்தாது என்றெல்லாம் தொழிலாளர் சட்டங்களின் பலன்களை பெறுவோர் எண்ணிக்கை 10-20% என குறைக்கப்படுகிறது.
இவையெல்லாம் நியாயமா? 2008ஆம் ஆண்டு ஒன்றிய அரசு நிறைவேற்றிய, காங்கிரஸ் காலத்தில் நிறைவேற்றப்பட்ட மத்திய அரசின் முறைசாரா தொழிலாளருக்கான சமூக பாதுகாப்பு சட்டம் கும்பகர்ண தூக்கத்திலே உள்ளது. சட்டம் இருட்டு அறையிலே உள்ளது. இச்சட்டத்தின் கீழ் எந்த முறைசாரா தொழிலாளியாவது இதுவரை ஏதாவது பயன்பெற்றதுண்டா? இல்லையே. கட்டுமானம் உள்ளிட்டு மாநிலங்களில் அமைக்கப்பட்டுள்ள முறைசாரா தொழிலாளர் நலவாரியங்களை முடக்குகின்ற தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை வாபஸ் வாங்கு என கூறக்கூடாதா? மின்சார விநியோகம், குடிநீர் விநியோகம் போன்ற சேவைகளில் ஸ்மார்ட் மீட்டர் புகுத்தி கார்பரேட்டுகளின் கொள்ளைக்கு வழிவகுக்கலாமா? வேற்றுமையில் ஒற்றுமை என்பது நம் நாட்டின் சிறப்பு. Unity in diversity, that is the speciality of India. பன்முக கலாச்சாரம் பாதுகாக்கப்படுமா? மொழிகளுக்கு சம உரிமை நிலைநாட்டப்படுமா? புதிய கல்விக் கொள்கை என்ற கல்வியை வணிகமயமாக்கும் கொள்கை கைவிடப்படுமா? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். சகலவிதமான நோய்களுக்கும் தனியார் துறை மருத்துவமனைகள், தனியார் துறை இன்சூரன்ஸ் நிறுவனங்களையே நாடுங்கள் என்ற அரசின் நடைமுறை உபதேசம் நியாயம்தானா? அணுசக்தி துறை, பாதுகாப்புத்துறை உள்ளிட்டு தனியார் மயம் என்ற கொடுமையை சகிக்க முடியவில்லை. கொரோனா காலத்தில் கூட பொதுத்துறையில் தடுப்பூசி தயாரிக்க மோடி அரசிற்கு வக்கில்லை. 2 ஆண்டுகளாக இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு ஆளாகி வரும் பாலஸ்தீன மக்களுக்கு ஒருமைப்பாடு தெரிவிக்க அரசுக்கு வக்கில்லை. இஸ்ரேலுக்கு ஆயுத சப்ளை செய்யும் இந்திய கம்பெனிகளுக்கு அரசு விசுவாசமாக உள்ளது. நமது நாட்டின் பாரம்பரிய அணிசேரா கொள்கையை வெட்கமின்றி கைவிட்டது மோடி அரசு. அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் கேந்திரமான இளைய பங்காளியாக நம் நாட்டை மாற்றிய கொடுமையை என்னவென்று சொல்லுவது? We are Indian government is junior strategic partner of US imperialism. That is the status now. Venezuela ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா பிளாரஸை அமெரிக்கா கடத்தி நியூயார்க் சிறையில் தள்ளியதே, அதை கண்டிக்கும் திராணி 56 இன்ச்சு விஸ்வகுருவுக்கு உண்டா? கியூபா மீது 60 ஆண்டுக்கு மேல் பொருளாதார தடை, பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் நாடு கியூபா என அபாண்டமாக அமெரிக்கா எடுக்கும் நிலைப்பாட்டுக்கு எதிராக அரசு குரல் கொடுக்க தயாரா? இன்று வெனிசுலா, நாளை இந்தியா. நாம் ஏற்றுமதி செய்தால் அமெரிக்காவில் 18% காப்பு வரியாம். நாம் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்தால் 0 காப்பு வரியாம். அரிசி நமது, உமி அமெரிக்காவுடையது. இரண்டையும் கலந்து ஊதி ஊதி ட்ரம்ப் சாப்பிடுவார்.
ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவது இறையாண்மை, சுயநிர்ணய உரிமையை கைவிட்ட தேச விரோத செயல் அல்லவா? நீ யாரோ நான் யாரோ, உனக்கும் எனக்கும் என்ன உறவு? ஆனால் உலகில் அநீதி எங்கு நடந்தாலும் அதற்கு எதிராக நீ குரல் கொடுத்தால் நீ எனக்கு தோழனாகிறாய் என்றார் மாவீரன் புரட்சி நாயகன் சேகுவாரா. நம் கண்களுக்கு முன்னால் மோடி அண்ட் கோ அரசு மேற்கொள்ளும் மக்கள் விரோத, தொழிலாளர் விரோத, விவசாயிகள் விரோத, விவசாய தொழிலாளர் விரோத கொள்கைகளுக்கு எதிராக நாம் எரிமலை என வெடித்து சீர வேண்டாமா? எரிமலை எப்படி பொறுக்கும்? தொழிலாளி வர்க்கத்தை, நாட்டின் செல்வங்களையெல்லாம் உருவாக்கும் உழைக்கும் மக்களை பழங்கால அடிமை நிலைக்கு தள்ளும் மோடி அரசின் சதிகளை முறியடிக்க வேண்டாமா? தொழிலாளர்களின் உபரி உழைப்பை உயர்த்தி ரத்தம் குடிக்கும் இரத்த காட்டேரிகள் மோடி அண்ட் கோ அரசினர். கடந்த 10 ஆண்டுகளில் கார்ப்பரேட் நிறுவனங்களின் வங்கிக் கடன் தள்ளுபடி ரூபாய் 16 லட்சம் கோடிக்கு மேல். மேலும் வரி இடைவேளை, வரி விடுமுறை கார்ப்பரேட்டுகளுக்கு உற்பத்தி, மூலதனம், வேலைவாய்ப்புடன் இணைந்த ஊக்கத்திட்டம் என்ற பெயரால் கார்ப்பரேட்டுகளுக்கு மக்களின் வரிப்பணம் நாட்டின் சேமிப்பு கஜானாவிலிருந்து மடைமாற்றம் செய்யப்படுகிறது. 1919 முதல் இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன், சர்வதேச தொழிலாளர் அமைப்பு அங்கீகரித்த, உலகம் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்ட 8 மணி நேர வேலை என்பதையே மதிக்காமல் 12 மணி நேர வேலை என உபதேசம் செய்யும் கார்ப்பரேட்டுகள் மத வெறியர்களுடன் கூட்டு ஆட்சி நடத்தும் கயவர்களுக்கு தக்க பதிலடியே பிப்ரவரி 12 நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தம். இது அரசுக்கு ஒரு எச்சரிக்கை. நாசகர கொள்கைகளை அரசு கைவிடாவிட்டால் மேலும் மேலும் வலிமையான, ஒன்றுபட்ட, அலையலையான, துறைவாரியான, பொதுவான தேசபக்தி கொண்ட போராட்டங்கள் தொடரும், தொடரும், தொடரும். காலச்சக்கரம் முன்னோக்கித்தான் சுழல்கிறது. எந்த கொம்பாதி கொம்பனாலும் அமித்ஷாவால் கூட அதை பின்னுக்கு தள்ள முடியாது. நாம் வெல்வோம், நம்மால் வெல்ல முடியும், நாம் வென்றே தீர வேண்டும். We will win and we can win. We must win. Thank you, comrades. Wassalam.